வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ஜெனிஃபர் ஆனந்த கிருஷ்ணன். பத்து மணி செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நாளின் முக்கிய நிகழ்வுகளை நேரலையில் வழங்குவதற்காக களத்திலிருந்து செய்தியாளர்கள் இணைந்துள்ளனர். குறிப்பாக நியாய விலைக் கடைகளில் பருப்பு, பாமாயில் மற்றும் கோதுமை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது குறித்து நெல்லையிலிருந்து செய்தியாளர் சிவமணி, அரியலூரிலிருந்து செய்தியாளர் கலைவாணன். இதேபோல அரியலூர் மாவட்டத்திலும் ரேஷன் கடைகளில் பாமாயில் பருப்பு கிடைக்கவில்லை என ரேஷன் அட்டைதாரர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கலைவாணன். கலைவாணன், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல் என்ன, விவரங்கள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அரியலூர் மாவட்டத்தில் சுமார் நானூத்தி ஐம்பது ரேஷன் கடைகள் உள்ளது. இந்த கடைகளில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு, அரிசி பெறும் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் வழங்கக்கூடிய எண்ணெய், பருப்பு, அரிசி, சர்க்கரை, கோதுமை, மண்ணெண்ணெய் ஆகியவை வழங்கிக் கொண்டிருந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாகவே மண்ணெண்ணெய் வழங்கப்படவில்லை என இப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இதைத் தொடர்ந்து கோதுமையும் அறுநூறு கார்டு உள்ள இடத்திற்கு பத்து மூட்டைகள் மட்டுமே கோதுமை மூட்டைகளையும் வழங்கி வந்தனர். ஆனால் இந்த கோதுமையும் மண்ணெண்ணையும் பற்றாத நிலை இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே நீடித்து வந்த நிலையில் தற்போது இந்த மாதத்திற்கான பருப்பு, பாம் ஆயில் கொடுக்கக்கூடிய இரண்டு விநியோக பொருட்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்படவில்லை. இதனால் இப்பகுதியில் உள்ள அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மிகவும் ஏழ்மையான பின்தங்கிய மக்களாகிய இந்த பகுதியில் கிடைக்காமல் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இது குறித்து இப்பகுதியினுடைய முடிமன்னன் நம்மோடு இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இப்பகுதியில் மண்ணெண்ணெய் அரிசி ரேஷன் கடை கொடுக்கப்படுகிறதா?
அரியலூர் மாவட்டத்தில் எட்டுக்கும் மேற்பட்ட சிமெண்ட் ஆலைகளால் மாவட்ட மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருந்தது நூறு நாள் வேலை திட்டம். தேர்தல் விதிமுறைகளை காரணம் காட்டி அதையும் நிப்பாட்டி விட்டார்கள். இப்பொழுது இந்த நிலையில் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பருப்பு, பாமாயில், கோதுமை போன்ற பொருட்கள் அறவே நிப்பாட்டப்பட்டு விட்டது. இது மிகவும் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான ஒரு ஒன்றாக இருந்தது. இந்த நிலையில் நாங்கள் போராடிதான் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அசாவிரங்குடிக்காடு கிராமத்திற்கு கூட நான் போராடிதான் ரேஷன் கடையை பெற்றேன். ஆனால் மக்களுடைய வாழ்க்கைக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு செய்யக்கூடிய மதுபானங்கள் தாராளமாக கிடைப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசானது விவசாயிகளுடைய வாழ்க்கையில் சாப்பாட்டு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ரேஷன் பொருள் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்கும் வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வியும் மாவட்ட மக்களுடைய கேள்வியுமாக இருக்கிறது. அரசு நடவடிக்கை எடுக்கிறோம் எடுக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
கண்டிப்பாக இவர்கள் சொன்னது போல இப்பகுதியில் உள்ள நியாய விலை கடையில் அனைத்து கடைகளிலுமே தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. தட்டுப்பாடு ஏற்பட்டது அல்லாமல் இந்த மண்ணெண்ணெய் பருப்பும் மண்ணெண்ணெய் பருப்பு பாமாயில் கொடுக்கக்கூடியது இல்லாத பொழுதால் இங்கு அரிசி, அதாவது அரிசி சேல்ஸும் குறைந்து விட்டது. இதனால் இந்த ஆண்டு அரசு குறைந்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். அடுத்தபடியாக நம்மோடு சிவா என்பவர் இப்பகுதி கடையில் வணிக பொருட்கள் வாங்கியிருக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. செந்துறை கிராம மக்கள் எல்லாமே ஏழ்மையான மக்கள் தாங்க. அன்றாடம் தினக்கூலிக்கு போய் சாப்பிடுறவங்க தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனா இந்த ரேஷன் கடையில அரிசி, பருப்பு, எண்ணெய் இதை வாங்கி வந்து சாப்பிடுறது கொஞ்ச நாளாக எங்களுக்கு இது ஒரு கொஞ்சம் பசியாறும். ஆனால் அதை அதுவும் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது? வருமானத்திற்கு வழி இல்லை. எல்லா விலைவாசி பொருள்களும் விலையேற்றமாக இருக்கிறது. விலை அரிசி பருப்பு கொண்டு வெளியே விலையே அதிகமா இருக்கு. அதனாலதான் நாங்க ரேஷன் கடையை நம்பி இந்த அரிசியை, பருப்பு, எண்ணெயை வாங்கி, இந்த கோதுமையை வாங்கி நாங்க யூஸ் பண்றோம். இங்க முக்கால்வாசி பேர் சுகராலும் அவதிப்படுகிறார்கள். இந்த கோதுமை சரியான முறையில் கிடைத்தா கூட இந்த கோதுமை வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கு ஒன்றும் வழி இல்லாமல் நாங்கள் ரொம்ப துவைச்சு கொண்டு இருக்கிறோம். செந்துறை கிராம மக்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்ட வேண்டும் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் நல்ல முறையில் இதை செஞ்சு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக இப்ப இந்த பகுதியில் ஏராளமானோருக்கு சுகர் பேஷண்டுகளா அட்மிட்டில் இருக்கிறவர்களுக்காக கோதுமை கடைகளிலே கிடைப்ப தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் தற்போது கோதுமையும் மண்ணெண்ணையும் இப்பகுதியில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாகவே சரியாக வழங்கப்படவில்லை என்று இந்த பகுதியின் கடையில் பொருள் வாங்கக்கூடிய வடிவேல் என்பவர் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஐயா சொல்லு.
அண்மை செய்தி. நெல்லை, அரியலூர் போன்ற பகுதிகளில் ரேஷன் பொருட்கள் கிடைக்காத செய்தி பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அது குறித்து விளக்கம் அளித்திருக்கிறது அரசு தரப்பு. அந்த விளக்கம் குறித்த எல்லா விவரங்களையும் வழங்குகிறார் செய்தியாளர் அபினேஷ்.